எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஈசன் ஜோதிட நிறுவனர் பாலசுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் இங்கு வந்திருக்கும் ஜோதிடர்கள் அனைவருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழாம் பாகவத்தை பற்றி பேச சொல்லியிருக்கிறாங்க. ஏழாம் பாகவத்தை பற்றி பேசுறதுனாவே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும். அப்போ தான் அந்த ஏழாம் பாகவத்தோட காரகத்துவங்கள் தானாக புரியும். ஏழாம் பாகம் என்ன, என்னென்ன சொல்லும், ஃபஸ்ட்டு போயிட்டுட்டா திருமணத்தை பற்றி சொல்லிடும். ஏழாம் பாகத்தில் என்ன கிரகம் இருந்தால் எப்படி திருமணம் நடக்கும், நல்ல திருமணமா, காதல் திருமணமா, வீட்டில் கல்யாணமா, வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணமா, எல்லாத்தையுமே அதில் சொல்லிடலாம். அதனால் ஏழாம் இடத்து காரகத்துவத்தை ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் இதை வந்து நம்ம சரியாக சொல்லவும் முடியும். ஏன்னா அங்கே தான் தொழிலும் இருக்குது, தொழில் கூட்டாளிகளும் அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களால நமக்கு நன்மையா தீமையாங்கிறதையும் அங்கே வச்சு பார்த்துக்கலாம். இப்போது நான் கொஞ்சம் கிரக சேர்க்கைகளை பற்றி சொல்கிறேன். முடிஞ்சவங்க நோட் பண்ணிக்கங்க, முடியாதவங்க அப்புறமா வீடியோ பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா, ஜனன ஜாதகத்தில் சுக்கிரனோடு குரு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆச்சாரமான மனைவி அமையும். இது வந்து நீங்கள் செக் பண்ணியே பார்க்கலாம். ஏன்னா குரு வந்து நமக்கு எப்படி பெரிய ஆசான், அந்த மாதிரி குரு சேர்ந்துருக்கிறப்போ ஏழாம் இடத்துல அருமையான ஆச்சாரமான மனைவி அமையும். அதே வந்து சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்திருந்தால், செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அது கூட அவங்களுக்கு அவங்க வம்சத்திலேயே மனைவி அமையும், வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை, சொந்தத்தில் மனைவி அமையும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து புதனோட சேர்ந்திருந்தார்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் சேர்ந்திருந்தா நல்ல ஆன்மீக சிந்தனை உடைய மனைவி அமையும். அதே மாதிரி ஏழாம் மதிப்புக்கு கேந்திர திரிகோணங்கத்தில் நல்ல கிரகங்கள், சு அதாவது சுபகிரகங்கள் நிலை பெற்று உட்கார்ந்திருந்தா நல்ல உத்தமமான மனைவி அமையும், அது கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி ஏழா ஏழில் சுக்கிரன் சனி இணைந்திருந்தால் ஒரு யாருக்கு ஜாதகத்தில் அப்படி இருக்கோ அவங்களோட வசதி குறைவான இடத்துல கலத்திரம் அமையும், சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கிறப்போ. அதே மாதிரி சுக்கிரன் ராகு அல்லது கேது இணைவிருந்தால் ஜாதி மதம் மாறி திருமணம் நடக்கும். ஏன்னா இந்த ராகு கேது ரெண்டு பேரும் வேற்று மதத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள். அதனால ராகு கேது அவங்களுக்கு ஏழுல வரப்போ அந்த ஜாதி மதம் மாறி தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரனும் ஏழாம் அதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சிறந்த கலத்திரம். அதாவது எப்படின்னா அவங்கனால இந்த அவங்க கலத்திரத்துக்கு ரொம்ப நல்ல பேர் வரும், அந்த மாதிரி ஒரு நிலை அமையும். அது மாதிரி லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்துக்கும் சரி சந்திரனுக்கும் சரி இந்த ரெண்டு இடத்துல சுபகரம் இருந்ததுன்னா அந்த ஜாதகிக்கும், அதாவது பாவகிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்தால் நல்ல மனைவி அமையும். அதாவது வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதே பாவகிரகம் அந்த இடத்துல சம்பந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனுடன் ஏழாம் அதிபதியும் இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாங்கன்னா அவங்கள பாவர்கள் பார்வையில் இருந்தால் சுமாரான மனைவி அமையும். அதாவது பாவர்கள் பார்த்தாங்கன்னா சுமாரான மனைவி தான் அமையும். அது மாதிரி ராகு கேதோட சேர்ந்து செவ்வாயும் இணைந்து ஏழில் இருந்தால் இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த குடும்பம் ரொம்ப சிரமப்படும். அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். அதாவது ஏழாம் அதே மாதிரி ஏழு குடையவனும் லக்னாதிபதியும் இணைந்து ஏழிலோ இல்லை லக்னத்திலோ நின்றால் இந்த ஜாதகருக்கு பல பெண்களின் தொடர்பு ஏற்படும். இதை நீங்கள் ரொம்ப குறிப்பாக வச்சுக்கணும். பொருத்தம் பார்க்குறப்பெல்லாம் இதை ரொம்ப குறிப்பாக வச்சு பார்க்கணும். அது மாதிரி ஏழாம் அதிபதி ஏழிலேயே அமர்ந்து ஆட்சி பலம் பெற்றால் அவனுடைய பார்வை எல்லாமே பார்த்த உடனே மறைவிடங்களை தான் பார்ப்பான். அந்த மாதிரி ஒரு கண் ஓட்டம் போகும் அவனுக்கு. இதை நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். யார் யாருக்கெல்லாம் ஏழாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களோட பார்வைகள் அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் இருந்தாலோ லக்னாதிபதி லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலோ வேற எந்த பொருத்தமும் பார்க்க தேவையில்லை. அதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து செவ்வாய் ஏழில் இருந்தாலும் சரி லக்னத்தில் இருந்தாலும் சரி நட்சத்திர பொருத்தம் அது இது எதுவுமே தேவையில்லை. ஏன்னா ஏழாம் பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடம்ங்கிறது செவ்வாய்ங்கிறது மாப்பிள்ளையை குறிக்கும். அந்த மாப்பிள்ளை ஏழாம் இடத்துல உட்கார்ந்தாலும் சரி லக்னத்தில் உட்கார்ந்தாலும் சரி அவங்க கண்டிப்பாக நூறு பர்சன்ட் பிரியவே மாட்டாங்க. அதனால் அதுக்கு பொருத்தம் பார்க்குறப்போ நீங்கள் இந்த செவ்வாய் தோஷம் அது இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏழு லக்னம் இந்த ரெண்டு இடத்துல செவ்வாய் இருந்தால். அதே மாதிரி மகர லக்னமாக இருந்து ஏழாம் இடமாகிய கடகத்தில் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்க அந்த பெண்ணிற்கு சனி திசை சந்திரன் புத்தி வந்தால் மரணம் ஏற்படவும் வாய்ப்புண்டு. பொருத்தம் பார்க்குறப்போ என்ன திசா புத்தி நடக்குதுங்கிறத கவனிக்கணும். ஏன்னா மகர லக்னத்துக்கு கடகம் சந்திரன் அந்த இடத்துல வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்கப்போ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் த கவனிக்கணும். எந்த இடத்துலையாவது இருந்துன்னா அந்த பெண்ணுக்கு அந்த சந்திர திசையில் சந்திர புத்தியில் மரணம் வரும். அது நீங்கள் பொருத்தம் பார்க்குறப்ப சந்திர புத்தி வருதா, அதாவது சனி திசை சந்திர புத்தினா ரொம்ப கேர்ஃபுல்லாக மேட்ச் பண்ணிக்கோங்க. அது மாதிரி சூரியனுக்கு ஏழில் சனி இருந்தால் ஜாதகரின் தந்தை இரண்டாவது திருமணம் செய்திருப்பாருங்கிறத உறுதியாக சொல்லலாம். அது மாதிரி ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் இரண்டாவது இரண்டாம் அதிபதியும் இணைந்து மூவரும் பாவ கிரகங்களுடன் இணைந்து மூணு ஆறு ஆகிய இடங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் நின்றால் இந்த ஜாதகிக்கு திருமணத்திற்கு பிறகு கெட்ட பேர் வரும். அதை நீங்கள் கவனித்து பார்க்கணும். அதே மாதிரி லக்னாதிபதிக்கு ஏழாம் லக்னாதிபதியுடன் ஏழாம் அதிபதியும் இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணமே கேள்விக்குறி. நம்ம சொல்ல கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறப்போ நீங்கள் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணமே கேள்விக்குறி தான். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதான் ஏழாம் இடத்தில் பாவகிரக பார்வை இல்லாமல் ஏழு குடையவனும் சுக்கிரனும் நல்ல சு சுபரின் பார்வையில் அல்லது சேர்க்கையில் இருக்க அந்த ஜாதகனுக்கு ஒரே ஒரு கல்யாணம். ஆனால் சுபர் பார்வை முக்கியம். அதே பாவ பார்வை ஏற்பட்டுச்சுன்னா ரெண்டு கல்யாணம் வந்துடும். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் பாவகிரக பார்வை இல்லாமல், அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து ஏழில் நின்றால் இந்த ஜாதகன் விதவையை திருமணம் செய்யும் நேரம் ஏற்படும். அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து ஏழில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு விதவை திருமணம் தான் நடக்கும். விதவையா விதவையை தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது விதி, ஒரு விதி உறுதியாக சொல்லலாம். அது மாதிரி செவ்வாயும் ஆறாம் அதிபதியுடன் சந்திரனும் இணைந்து நாலாம் இடத்தில் நின்றால் இந்த ஜாதகரன் வாழ்க்கை சிறப்பதில்லை. செவ்வாயும் ஆறாம் அதிபதியும் சந்திரனும் இணைந்து இவங்க மூணு பேரும் சேர்ந்து நாலாம் இடத்துல நின்னாங்கன்னா அந்த ஜாதகரோட வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது இல்லை. அதாவது ஏழில் பாவகிரகங்கள் இருந்தால், ஏழில் பாவகிரகம் மட்டுமே இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகனுடைய மனைவிக்கு எப்பவுமே உடல்ல நோய் இருக்குங்கிறதையும் நீங்கள் கவனித்து சொல்லணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி சரராசியாக இரண்டாம் அதாவது ஏழாம் அதிபதி சரராசியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு இருதார அமைப்பு உண்டாகும். ஏன்னா ஏழாம் அதிபதிக்கு சரராசினா தெரியும், ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஜாதகனுக்கு ரெண்டு தாரம் கண்டிப்பாக அமையும். ஏழாம் அதிபதி சிரராசியில் இருந்தால் அவங்களுக்கு ஒரே திருமணம் தான். அது நீங்கள் இந்த ஏழாம் அதிபதி வச்சு பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் அதிபதி உபயராசியில் நின்றால் அவருக்கு நிறைய காதல் இருக்கும், ஆனால் கல்யாணம் ஒன்று தான். நிறைய பேர்த்த காதலிச்சுட்டு வந்திருப்பார் அவர். அதே போல் மிதுன லக்னம் கன்னி, தனுசு, மீனம், அதாவது இவங்கெல்லாம் வந்து உபயராசி. இந்த உபயராசியை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். அது மாதிரி லக்னாதிபதி சுக்கிரன் வீடாகிய ரிஷபத்தில் இருந்து அல்லது சுக்கிரனுடன் இணைந்து, அதாவது ரிஷப லக்னாதிபதி ரிஷபத்தில் போய் நிற்கிறார், இல்லை சுக்கிரனும் லக்னாதிபதியும் சேர்ந்து நிற்கிறாங்க. அப்படி நின்றாலும் அந்த ஜாதகனுக்கு அதிக பெண் மோகம் ஏற்படும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி மூன்றில் நின்றால் உங்களுக்கே தெரியும் அந்த ஜாதகனுக்கு காம உணர்வு ஜாஸ்தி இருக்கும். அவன் ஏழாம் அதிபதி இரண்டாம் அதிபதியும் இணைந்து லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு மனைவி வழியில் பொருள் சேரும். ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் பொருள் தானே, ஏழாம் மனைவிக்கு அது பொருள், மனைவி மூலமாக பொருள் வரத்து ஏற்படுங்கிறார். அது மாதிரி ஏழாம் அதிபதி தர்மஸ்தானமாகிய பத்தில் நின்ற கர்மஸ்தானமாகிய பத்தில் நின்றால் தொழிலில் மனைவியோட பார்ட்னர்ஷிப் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அவங்க தொழிலில் ஜெயிக்க முடியும். பத்தில் வந்து ஏழாம் அதிபதி போய் நின்ட்டார்னா அவங்க வந்து தன்னோட கலத்தரத்தை பார்ட்னராக போட்டு தொழில் செஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி ஏழில் சந்திரனுடன் சுக்கிரனும் சேர்ந்து நின்றால் அல்லது சனியும் செவ்வாயும் கூடியிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை துணை அமைவது கடினம். ஏன்னா சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தாலும் சரி, சனியும் செவ்வாயும் சேர்ந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதே கஷ்டம். ஆனால் மீறி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கை பூரா அவங்களுக்குள்ள சண்டை தான் இருக்கும், பிரிவினை வராது. இது ரொம்ப பார்த்தா இவங்களுக்குள்ள பிரிவினை வராது, வாழ்க்கை பூரா சண்டை போட்டுக்கிட்டே ஓட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை தான் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியுடன் சுக்கிரன் ஆகிய மூவரும் சேர்ந்து பாவ கிரகங்களுடன் இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தில் நின்றிருந்தால் அந்த ஜாதகனின் மனைவிக்கு ஆயுள் குறைவு. நீங்கள் இது வந்து ஆயுளை பார்க்குறப்போ, கலத்திரத்தோட ஆயுளை பார்க்குறப்போ இதை கவனிக்கணும். ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் மூணு பேரும் சேர்ந்து பாவ கிரகங்களோட சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல போய் நின்ட்டாங்கன்னா அந்த ஜாதகனின் மனைவிக்கு அற்ப ஆயுள். இதையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். ஏன்னா ஏழு ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் மட்டும் நிற்கிறார். அவங்க சொன்னாங்க ஏழில் புதன் மட்டும் நின்னா அந்த ஜாதகனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ரொம்ப மிக அழகான குழந்தையா இருக்கும். பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி சூப்பராக அழகான குழந்தை பிறக்கும். அம்ம கன்னி லக்கணமாகி அதில் சனியன் சூரியனும் கூடி நிற்க ஏழாம் இடத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகன் மனைவிக்கு உயிராபத்து கண்டம் உண்டாகும் அப்படின்னு ஜாதக அலங்கார புக்கில் சொல்லியிருக்கு.
இது ஒன்று கவனிக்கணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் பாவர் வீட்டில் இருந்தால் அந்த ஜதக ஜாதகனுக்கு சொந்த ஊரில் மனைவி அமையாது. ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் பாவகிரக வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு சொந்த ஊரில் மனைவி அமையாது, நீண்ட தூரத்தில் அமையும். ஏழாம் அதிபதி சுபர் வீட்டில் இருந்தால்தான் வீட்டிற்கு பக்கத்தில் திருமணம் உள்ள பெண்ணோ களத்திர அமையும். பாவர் வீட்டில் இருந்தால் ரொம்ப தூரத்தில் தான் பொண்ணு அமையும். எந்த திசையில் பெண் அமையும் என்பதற்கு ஏழாம் அதிபதி எங்கே நிற்கிறார்னு பாருங்க. ஒரு ஜாதகம் பார்க்குது, இவங்களுக்கு எந்த பக்கம் இருந்து பொண்ணு வரும்னு கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஏழாம் அதிபதி போய் எங்கே நிற்கிறார், அந்த ராசி கட்டம் என்ன திசை, அந்த திசையிலிருந்து பெண் அமையும். அது நீங்கள் பார்த்து கரெக்டாக சொல்லிக்கணும். அதை சொல்லலாம் அப்படின்னா கூட இப்போ ஏழாம் அதிபதி சூரியன் என்றால் கிழக்கு திசையில் பெண் அமையும், சந்திரன் என்றால் வடக்கு வடமேற்கு திசையிலும், செவ்வாய் என்றால் தெற்கு திசையிலும் பெண் அமையும், புதன் என்றால் வடக்கு, குரு என்றால் வடகிழக்கு, ராகு கேது என்றால் தென்மேற்கு. இப்போ வந்து ரா ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டில் கிரகம் இல்லை, அந்த ஏழாம் அதிபதி நிற்கிறாரு, நிற்கிற இடத்துல வந்து அந்த வீட்டு அதிபதி எங்கே நிற்கிறாருன்னு பார்க்கணும். பார்த்து இல்லை அந்த கிரகத்தோட என்ன அதிபதி சேர்ந்து இருக்காருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திசையை சொல்லிடலாம், திசையை சொல்லிடலாம். அதையும் பார்த்துக்குங்க. அதாவது பதினொன்றாம் இடம் சிரராசிகளான சிம்மம், ரிஷபம், விருச்சகம், கும்பம் ஆகியவை ஆகியவைகளில் பதினொன்றாம் அதிபதி இருந்தாலும் அல்லது உபராசிகளான மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த எட்டு ராசிகளில் ஒன்றாக இருந்தால் இந்த ஜாதகன் அவரோட மனைவியை சூப்பராக பார்த்துக்குவாங்க. இந்த இது மட்டும் நல்லா பார்க்கலாம் நீங்கள். சரராசியை தவிர உபயராசியிலேயோ ஸ்திரராசிலேயோ ஏழாம் அதிபதி வீடா வந்து அதில் சுபகரங்கள் நின்றுச்சு அப்படின்னா க்ளீனாக, அதாவது அவ்வளவு மகிழ்ச்சியாக தன்னோட கலத்திரத்தை வச்சுக்குவாங்க. அதே சரராசியாக போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள எப்போ பார்த்தாலும் ஒரு மன கஷ்டம் இருந்தே இருக்கும். அதையும் கவனித்து பாருங்க. பொருத்தம் பார்க்குறப்போ இது ரொம்ப முக்கியமான விதி. அது மாதிரி சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், குரு, சூரியன் ஆகிய அஞ்சு பேரும் சேர்ந்து ஒரே ராசியில் நின்று நிற்கிறானா அந்த ஜாதகன் மனைவி இல்லாதவனாய் இருப்பான் அல்லது நிரந்தர நோயுள்ள மனைவியுடன் இருப்பான். இந்த அஞ்சு கிரகம் ஒரே கட்டத்தில் நின்றுச்சு அப்படின்னா ஒரு நிரந்தர நோயாளியான மனைவி தான் அமையுங்கிறது ஒரு விதி. அதையும் பார்த்துங்க. ஏன்னா அதே மாதிரி சந்திரனும் சூரியன் புதன் சனி சுக்கிரன் ஆகிய ஐவரும் ஒரே ராசியில் நின்றால் அந்த ஜாதகன் தன் மனைவி மக்களோட இருக்க மாட்டான். அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, இவன் ஒரு பக்கம் இருப்பான், சேர்ந்தே வாழ மாட்டான். எங்கேயாவது இருந்துக்கிட்டு பணம் அமைச்சு நீங்கள் வாழ்ந்துக்குங்கன்னு தான் சொல்லுவான். அந்த மாதிரி நிலை தான் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதியின் சூரியன் அவர் கூட தூமன் என்னும் உபகிரகம் ஆகிய இணைந்திருந்தால் ஏழில் இவர்கள் மூணு பேரும் சேர்ந்து ஏழு நின்னானா இந்த ஜாதகனுக்கு எத்தனை கல்யாணம் நடந்தாலும் அத்தனை கல்யாணமும் நிலைக்காது. அத்தனை பெண்களும் ஒருத்தருக்கு ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம், நாலு கல்யாணம் போகுதுன்னா இதுதான் காரணம். இது தெரியணும்னா நீங்கள் கேபி தெரிஞ்சிருக்கணும். கேபி படி சூரியனுக்கு சூரியனோட தூமன் என்கிற உபகிரகம் இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் இடத்துல நின்றுட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகனுக்கு எத்தனை கல்யாணம் பண்ணாலும் மனைவி நிலைக்காது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி ஏழில் பாவகிரகத்துடன் சேர்ந்து சந்திரன் அமர்ந்து அந்த சந்திரன் நவாம்சத்தில் சூரியன் வீட்டில் இருந்தால் அங்கே இருந்தாலும் அந்த ஜாதி கணவர் அந்த ஜாதகியாக இருந்தால், பெண் ஜாதகமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு ரெண்டு மூணு கல்யாணம் ஆகும். அது அதுவும் நீங்கள் வந்து கவனித்து பொருத்தம் பார்க்குறப்ப பார்க்கணும். அதாவது பதினொன்று மற்றும் ஏழு குடையவர்கள் சேர்ந்து ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலும் அல்லது அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பது ஆகிய தர்ம திரிகோணத்தில் நின்றாலும் அந்த ஜாதகனுக்கு மூன்று திருமணம் உண்டுங்கிறது ஜாதக அலங்காரத்தில் சொல்லப்பட்ட விதி. அதே மாதிரி கன்னி லக்னத்திற்கு ஏழாம் வீடு அல்லது பன்னெண்டாம் வீடு பாவகிரக வீடாகி இதில் ஏதாவது ஒரு வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் கூடி நிற்க அந்த சந்திரன் நவாம்சத்தில் பாவிகள் வீட்டில் இருந்தால் அங்கே திருமண வாய்ப்பு, அதாவது அவனோட மனைவியே இவனை கொலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு ஜாதக அலங்காரத்தில் சொல்கிறாங்க. லக்னத்திற்கு ஏழாம் வீடு அல்லது பன்னெண்டாம் வீடு பாவகிரக வீடாகி இந்த வீட்டில் ஏதாவது ஒன்றில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்க அவன் மனைவியே அவனை கொலை செய்வாள் அப்படிங்கிறது ஜாதக அலங்காரம் சொல்லுது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி மகர கும்பத்தில் இருந்து ஏழாம் அதிபதி சனி பார்க்க ஏழுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதிகள் மூணில் கூடி நின்றால் அந்த ஜாதகன் மனைவியை மற்றவர்களோடு இணைய வைப்பான்கிறது ஜாதக அலங்காரத்தில் சொல்லப்பட்டது. ஏழில் பாவகிரகங்கள் இருக்க எட்டு அல்லது பன்னெண்டில் அல்லது லக்னத்தில் சனி இருக்க பிறந்த ஜாதகருக்கு பெண் குழந்தையே பிறக்காது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழில் பாவ கிரகம் இருந்து எட்டு பன்னெண்டு பன்னெண்டு அல்ல லக்னத்தில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆண் குழந்தை மட்டுமே பிறக்கும். அம்மா ஏழில் பாவர் இருந்து அவரை சுபகோள்கள் பார்க்கவில்லை என்றால் அவருக்கு பல நோய்களே இருக்குங்கிறாங்க.
அதான் ஏழாம் இடம் மகர கும்பமாக இருந்து சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் இவன் விதவையை சேர்வான் அப்படின்னு ஒரு விதி சொல்கிறாங்க. அதையும் கவனித்து பொருத்தம் பார்க்குறப்ப பாருங்க. ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் இருவரும் ஏழில் இருக்க அந்த ஜாதகனும் விதவைத்தான் மணப்பான் அப்படின்னு விதி சொல்லுது. சுக்கிரனும் செவ்வாயும் இருவரும் சேர்ந்து ஏழில் இருந்தால் அவனுக்கும் விதவையோடு தான் கல்யாணம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்க அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இருந்தாலும் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாத நிலை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஏழாம் அதிபதி நீச்சத்திலும் பகை வீட்டிலும் இருக்க லக்கணத்தில் பாவர்களும் இருந்தால் ரெண்டு தாரம் உண்டு அவங்களுக்கு. இது நல்லா கவனிச்சுக்க. ஏழாம் அதிபதி நீச்சமாகி பகை வீட்டில் இருந்தால் அவருக்கு லக்கணத்தில் பாவர் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ரெண்டு கல்யாணம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடத்தில் ஏழு ஏழுக்கு பன்னெண்டில் சந்திரன் நிற்க அங்கு சுக்கிரனுடன் பாவர் எவரேனும் கூடி நின்றால் இந்த பெண் கணவனை கொலை செய்வாள்னே சொல்றாங்க ஜாதக அலங்காரத்தில். அது மாதிரி சூரியனுக்கு ஆறு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் இவன் மனைவிக்கு கண் பார்வை குறைபாடு இருக்கும். ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்க இந்த ஜாதகருக்கு திருமணமே இல்லை அப்படின்னு ஜா சொல்றாங்க. இந்த ஏழாம் இடத்தை பொறுத்தளவில் நம்ம சொன்னது பூராமே இப்போ இது வரைக்கும் கல்யாணத்தை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கோம். இதில் நம்ம வியாபாரத்துக்குன்னு போகிறப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி லக்னாதிபதிக்கு ஏழில் சுபகிரகங்கள் இருந்தால் நல்ல பார்ட்னர்ஷிப் அமையும், நல்ல தொழில் அமையும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே ஏழாம் இடத்துக்கு லக்னா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால், அதாவது செவ்வாய் இருந்துன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலே அவங்களால ஒன்றா இருக்க முடியாது, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தான் பிரிவாங்க தொழிலை பொறுத்தளவில். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து புதன் இருக்கு ஏழில் அப்படின்னாக்கா லக்னத்துக்கு ஏழில் புதன் இருந்து அந்த கூட்டாளி கூட அவங்க சேர்ந்து வியாபாரம் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக கணக்கு வழக்கில் பிரச்சனை வந்து பிரிஞ்சிருவாங்க. அதே மாதிரி ஏழில் ராகு இருக்குது, இந்த ராகு இருக்கவங்க கூட இவங்க பார்ட்னர்ஷிப் வச்சாங்கன்னா கண்டிப்பாக இவங்க ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அந்த ஜாதகன் தொழிலில் ஏமாற்றப்படுவான். லக்னமும் ஏழில் ராகு இருந்தால் அந்த ஜாதகன் தொழிலில் ஏமாற்றப்படுவான். அதுவே லக்னத்துக்கு ஏழில் கேது இருந்தால் அவன் கூட்டாளியாக போனான் அப்படின்னா இவன் ஏமாந்து வருவான். ராகு இருந்தால் ஏமாற்றுவான், ஏமாந்து வருவான். கூட்டத்தில் ஒரு தொழில் கூட்டு தொழில் செஞ்சு அதில் ஏமாந்து போயிடுவான். அது கேது இருந்தால் இவன் ஏமாந்து வந்துடுவான், மற்றவங்க இவனை ஏமாத்திடுவாங்க.
அதே வந்து குரு இருந்தால், சுபகிரகமாக இருந்தால், இருவருக்கும் சுபகிரகமாக இருக்க வேண்டும். இருந்தால் நல்ல கூட்டாளி அமைந்து நல்ல தொழில் நடக்கும். அதே சூரியன் இருந்தால் ஏழாம் அதிபதிக்கு லக்னத்துக்கு ஏழில் சூரியன் இருந்தால் அந்த கூட்டாளியுடன் இவன் சே கூட்டாளியுடன் சேரும்போது இவன் சொல்வதை மற்ற கூட்டாளிகள் கேட்பார்கள். அதே சனி இருந்தால் இவன் மற்ற கூட்டாளிகளுக்கு சொல்வதை கேட்டுக்கொண்டு இவன் அடிமையாக இருப்பது போல் இருப்பான். இதெல்லாம் நீங்கள் ஒரு சுக்கிரனுக்கு இருந்தால், சுக்கிரன் இருந்தால் மனைவியே கூட்டாளியாக இருப்பான். சுக்கிரன் லக்கணத்துக்கு ஏழுல சுக்கிரன் இருந்தால் மனைவியை கூட்டாளியாக போட்டுக்கலாம், அது நல்லா வரும், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த தொழிலில் மட்டும் ராகு கேதுக்கள் இருக்காங்களான்னு பாருங்கள். ராகு கேது இருந்தால் கண்டிப்பாக, ராகு இருந்தால் இவன் ஏமாற்றுவான். இந்த ஜாதகம் யாரில் ஏழு ஒன்று லக்கணத்துக்கு ஏழில் ராகு இருக்கோ அவன் தன் கூட்டாளிகளை ஏமாற்றிட்டு வருவான். அதே லக்கணத்துக்கு ஏழில் கேது இருந்ததுன்னா கூட்டாளிகிட்ட இவன் ஏமாந்து வருவான். இதுதான் தொழிலில் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி செவ்வாய் இருந்தால் சண்டை போட்டுக்கிட்டு வெளியே வருவாங்க, கடைசியில் சண்டை போட்டு வியாபாரத்தை கஜாமஜான்னு ஆக்கிடுவாங்க. புதன் இருந்தாலும் பிரிவு தான், ஆனால் என்னென்னா கணக்கு கேட்டு பிரிவாங்க. இதை கணக்கு கொடுத்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிவு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவுமே நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சரி லக்கணத்துக்கு ஏழில் குரு இருக்குது சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதே அந்த லக்கணத்தில் குரு இருக்கிறது பாவர் வீடாக இருந்தால் அதையும் கவனிக்கணும். அந்த பாவ கிரகம் எங்கே நிற்கிது, அதுக்கு அந்த கிரகத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் யார் இருக்கா, எந்த கிரகத்தோட சேர்க்கைப்படுதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி இப்போது ஏழில் குருவே இருந்தாலும் அந்த குருவுக்கு ரெண்டு பக்கமும், அதான் ஆறுலையும் எட்டுலையும் பாவ கிரகம் இருந்ததுன்னா அது பாவகிரத்தாரி யோகப்படி அந்த பார்ட்னர்ஷிப்பும் நிலைக்காது. ஏன்னா இவனால் ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலை அங்கே ஏற்பட்டுரும். ஏன்னா ரெண்டு பக்கம் பாவகர் இருந்து பாவகர்த்தாரி யோகத்தில் அந்த கிரகம் மாட்டிக்கும். அதே வந்து ஒரு பக்கம் பாவகிரகம், அதாவது பின்னால் பாவ ஆறில் பாவகம் இருந்து எட்டில் சுபகம் இருந்து சுபகிரகம் இருந்து நடுவில் ஒரு பாவகிரகம் இருந்தாலும் அடுத்து தொடப்போகிறது சுபகிரகத்தை தொடப்போகிறதுனால அந்த பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும். மெயினாக பார்க்க வேண்டியதுதான் ஏழாம் மதிப்பு, ஏழுக்கு என்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகத்துக்கு ரெண்டு பக்கம் என்ன கிரகம் இருக்குது. ரெண்டு பக்கம் பாவ கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே பார்ட்னர்ஷிப் சேரக்கூடாது. ஒரு பக்கம் அதாவது ஏழுக்கு எட்டில் எட்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் கூட சேர்ந்துக்கலாம். ஏன்னா அது வந்து அப்படி தான் வரும், சுபகிரகத்தை தொட்டு வரும். அதே எட்டில் பாவகிரகம் இருந்தாலும் அங்கே போய் சேரக்கூடாது. ஏன்னா இது நாடி விதிப்படி பாவகர்த்தார் யோகத்தில் போய் மாட்டிக்கும். ஒன்றும் அதாவது நல்லா அந்த கிரகம் சுபகிரகமாக இருந்தாலும் நல்லது தான் செய்யும் அப்படின்னாலும் அது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இதுவும் செய்ய காரியங்களும் செய்ய போகிறப்பவும் நல்ல நாள் பார்த்து செய்கிறோம். நல்ல நாள் பார்க்கறது எப்படி பார்க்குறோம்? பஞ்சாங்கத்தை வச்சு இந்த பஞ்சாங்கத்தில் இந்தந்த நாள்லாம் நல்ல நாள்னு கொடுத்துருக்காங்க, அதுபடி நம்ம குறித்து கொடுத்துடலாம் அப்படின்னு தயவு செஞ்சு குறித்து கொடுத்துடாதீங்க. அந்த நல்ல நாள் அந்த ஜாதகருக்கு நல்ல நாளா அதை கவனிக்கணும். இப்போ பஞ்சாங்கத்தில் எல்லாத்துலேயும் நல்ல நாள் நல்ல நாள்னு ஒரு பத்து நாள் போட்டிருப்பாங்க மாதத்துக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கல்யாணத்துக்கு மா நேரம் குறித்தா கூட ஒரு நாலஞ்சு முகூர்த்தத்தை குறித்து கொடுத்து இதிலெல்லாம் மண்டபம் இருக்கா பாருங்கிறாங்க. அப்படியெல்லாம் குறித்து கொடுக்காதீங்க. அந்த நாள் அந்த ஜாதகருக்கு நல்ல நாளா அப்படிங்கிறத பார்க்கணும். அதான் அந்த நாளில் ராகு கேதுக்கள், அதாவது சந்திரன் போய் ராகு கேதுக்களை தொடக்கூடாது. ராகு அதாவது நீங்கள் கோச்சார சந்திரனை பார்த்தீங்கன்னாவே அன்னைக்கு அடுத்து இருக்க கிரகம் ராகு கேதுவாக இருந்தால் அந்த நாள்லாம் குறித்து கொடுக்காதீங்க. சந்திரன் அங்கே போய் நிற்கிறப்போ அடுத்து ராகு கேதுவை தொடுதுன்னா அந்த நாளை கண்டிப்பாக குறித்து கொடுக்காதீங்க. கல்யாணம் நின்று போயிடும், இல்லை ஏதாவது ஒரு ஏமாற்றம் வந்தே தீரும். அதே மாதிரி நீங்கள் நாள் குறிக்கிற நாளில் கூட, அவங்க நாள் குறித்து கொடுங்கன்னு வர்ற நாளில் கூட அந்த ராகு கேதுக்கள் வந்து கோச்சாரத்தில் போய் மறு அதாவது சந்திரன் போய் ராகு கேது தொடாமல் பார்த்துக்கணும். நீங்கள் அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நாள் குறித்து கொடுக்கறதுல ஒரு சிறப்பான பேரே வாங்கிடலாம். ரொம்ப கவனமாக பாருங்கள் அதை. அதே மாதிரி நம்ம தொழிலுக்கே வருவோம் மறுபடியும். இந்த தொழில் கூட்டாளிகளை செலக்ட் பண்ணுறப்போ இந்த நமக்கு வந்து தொழிலுக்கு யார்? சனி, சனி தான் அதிபதி. சனியும் குருவும் சேர்ந்தால் தொழில் நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். இப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் சனியும் குருவும் நிற்கிற இடத்துல இன்னொரு பார்ட்னர் ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ நிற்கக்கூடாது. ரெண்டு ஜாதகத்தையும் பர்டிகுலராக கவனிக்கணும். நீங்கள் ஒரு ஜாதகம் எங்கே குரு நிற்கிறாரோ அந்த இடத்துல இன்னொருத்தர் ஜாதக பார்ட்னராக வரப்போகிற ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விதி. அப்படி இருந்தாலும் அந்த தொழில் கூட்டு நிற்காது, அந்த தொழில் சிறப்பாக நடக்காது. அதனால் பிரச்சனை தான் வரும். அதையும் கவனிச்சுக்குங்க. எந்த ஒரு இதுக்குமே அப்படிதான். நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்குறப்ப கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்